இந்த சிந்து வேற மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு ஒன்றும் சொல்ல மாட்டாளே. கல்யாணத்தை பத்தி கல்யாணம் பண்ணிக்குவாளா இல்ல சிஸ்டரா போய் உட்காந்துருவாளான்னு தெரியலையே.
அம்மா சாப்பிட வரலையா? பசிக்குதுமா.
சாப்பிடலாம் சிந்து, அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். இங்க உட்காரு.
என்னம்மா பேசணும்?
இப்ப பேசும்போது உனக்கு தெரியதானடி போகுது, இங்க வந்து உட்காரு.
சொல்லுமா.
எல்லாம் உன் வாழ்க்கையை பத்தி தான் சிந்து.
கல்யாணத்தை பத்தியா இருக்குமோ? இப்பதானே அண்ணிக்கிட்ட பேசிட்டு வந்தோம், அதுக்குள்ளேயும் அம்மாவா? சொய்யோ, என் வாழ்க்கைக்கு என்னம்மா பிரச்சனை இப்போ?
உன்கிட்ட நான் நேரடியாவே கேட்குறேன் சிந்து, ஏன் கல்யாணம் வேணாம் வேணான்ற?
இப்பதானம்மா அண்ணிக்கிட்ட சொல்லிவிட்ட, அதுக்குள்ளேயும் நீ கேட்குற, என்னதாம்மா நினைக்கிற நீ?
நான் கேட்டதுக்கு முதல்ல இப்ப பதில சொல்ல போறியா இல்லையாடி?
இப்பதானம்மா நான் ஃபாரின்ல இருந்து வந்தேன், கொஞ்ச நாள் போகட்டுமே, அதனால என்ன இப்போ?
சொந்தக்காரங்க எல்லாம் திருப்பி திருப்பி கேட்குறாங்கடி, உன் மகளை எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படி வீட்டிலே வச்சுக்குவ, இல்லைன்னா அப்படியே சிஸ்டர் ஆக்க போறியான்னு கேட்குறாங்க எல்லாரும். இல்லை நீ மனசுல வேற யாரையாவது நினைச்சுக்கிட்டு தான் இந்த கல்யாணம்லாம் வேணாம் சொல்றேன்னா அதையும் தெளிவா அம்மா கிட்ட சொல்லு, என்கிட்ட எதையும் மறைக்காத. அதுக்கு நான் உனக்கு சம்மதம் சொல்றேன்.
ஐ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் கடவுளே. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? உண்மையை இப்பவே சொல்லிடுவோமா? அம்மா திட்டிட மாட்டாங்களே. அவங்க கேட்குறப்பவே சொன்னா நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும். சொல்லிடுவோம் பேசாம. அம்மா அது வந்து
சொல்லிரு சிந்து, ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் சொல்லிரு.
என்னம்மா கோவப்பட்டு கேட்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ சொல்லு சிந்து, உன் மனசுல யார் இருக்கா?
அது வந்துமா ஆஃபீஸில்.
ஆஃபீஸா? அப்ப கண்டிப்பா அந்த சின்ன பொண்ணோட தம்பியா தான் இருக்கணும். அன்னைக்கு நான் என் மகளுக்கு ஒரு வேலை இருக்கான்னு கேட்டதுக்கு என் ஆஃபீஸ்ல இருக்கு என் ஆஃபீஸ்ல இருக்குன்னு இதுக்கு தான் சொன்னானா அவன்? குடும்பமா சேர்ந்து சொத்தை அமைக்கிறலான்னு பாக்குறாங்களா எல்லாரும்?
இல்லைம்மா, இன்னும் எனக்கே தெளிவா இல்லை மனசு, அதனால நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேம்மா இதை பற்றி. அண்ணி அண்ணி.
வா நாத்து, உனக்கு தான் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே உட்காந்துறியா? சாப்பிட்டு போயிடலாம்.
இல்லை அண்ணி, ஒரு சில இம்பார்ட்டன்ட் கால்ஸ் எல்லாம் இருக்குது. ரீசார்ஜ் வேற முடிஞ்சிருச்சு. தெருமுனையில் இருக்கிற கடையில் போய் போட்டு வந்துடுறேன் அண்ணி.
என் ஃபோன்ல இருந்து வேணா ரீசார்ஜ் போட்டுக்கோ நாத்து.
இல்லை அண்ணி, சோப்பு வேற தீந்துருச்சு, அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்துடுவேன்ல, அதனால தான் போகிறேன் அண்ணி.
அப்படியா? சரி சரி. Excuse me madam.
என்னையவா?
ஆமாங்க, கொஞ்சம் இந்த அட்ரஸ் மட்டும் சொல்றீங்களா?
எந்த அட்ரஸுங்க?
உள்ள வா, எந்த அட்ரஸ்ன்னு நான் சொல்றேன்.
அது யாரு? சின்ன பொண்ணு நாத்து மாதிரில இருக்கு. ஐயோ யாருடா நீ? என்ன விடுறா, கைய விடுறா, கைய விடுறா. யாரா நீங்க? அந்த பொண்ணு விடுங்கடா. என்னக்கா பண்றீங்க ரெண்டு பேரும்? கிணத்துல தண்ணி எடுக்கலாமான்னு வந்தோம் வள்ளி. இந்த வாரம் தண்ணி வண்டி வராதாமே, பேசாம கிணத்துல தண்ணி எடுத்துக்கலாம்ல, நல்லா தான் இருக்கு தண்ணி. தண்ணி வண்டி தான் ஐயோ போயிருமோன்னு பயப்படுவோம், அதனால வேகமா தண்ணி பிடிக்கணும். இது என்ன கிணறு தானக்கா, கிணறு யார் தூக்கிட்டு போக போறா, நம்ம பையவே பிடிச்சிக்கலாம். என்ன சின்ன பொண்ணு வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமா அமைதியாவே இருக்க?
இல்லக்கா, இந்த கிணத்துக்குள்ளதான் ரெண்டு பேர் விழுந்து செத்து போனாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு?
அதுக்கே லட்சம் இவ்வளோ தலை தெறிக்க ஓடி வரீங்க?
உண்மையாவா சொல்ற சின்ன பொண்ணு?
அட நீங்க வேற ஏக்கா, சும்மா தான் சொன்னேன். நீங்க இதெல்லாம் நம்பலாமா? வாங்க இந்த மரத்தடியில் உட்காந்து கதை விடுவோம்.
ஆமா, என்ன வள்ளி, உன் கொழுந்த பொண்டாட்டி உஷாவை காணா? ஆமா, உன் கூடவே தானே சுத்திட்டு இருப்பா. இன்னைக்கு காலையிலேருந்து நான் அவளை பார்க்கவே இல்லைக்கா, என்னன்னே தெரில, வெளியவே வரல. அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன கறியா? கறி குழம்பு வாசம் அப்படியே ஆளை இழுத்துச்சு காலையில.
ஏன் ஆமா குதிரைமுடி, கரெக்டா சொல்லிட்டீலே.
யாரோ எனக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. Excuse me.
ஏ குதிரைமுடி, எக்ஸ்கியூஸ் மீ இல்ல எக்ஸ்கியூஸ் மீ.
அட சரி, என்னமா ஒன்று இரு, ஃபோன் கட் ஆயிர போகுது. Hello, Valli speaking.
வணக்கம்மா, நாங்க தமிழ்நாடு அரசு உதவி திட்டத்திலிருந்து கால் பண்றோம்.
ஆஹா, எங்களுடைய உதவி இப்போ உங்களுக்கு தேவைப்படுதுங்களா?
உங்க உதவியா? என்னம்மா பேசுறீங்க?
அப்போ வைங்க ஃபோனை.
நான் முதல்ல எதுக்காக பேசுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கம்மா.
சரி சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் 25 வயசுல இருந்து 30 வயசுக்கு உள்பட்டவங்க யாரெல்லாம் வேலைக்கு போகாம இருக்காங்களோ அவங்களுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் நிதியுதவி வழங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்கம்மா அரசு.
ஆ, 3000மா? அப்படியா சொல்றீங்க?
ஆமாம்மா, அதுக்கு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் சில விவரங்கள் எல்லாத்தையும் நீங்க எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பணும்.
சரிங்க, இதுக்கு எப்படி என்னை நீங்க தேர்வு செஞ்சீங்க?
உங்களுடைய நம்பரை குலுக்கல் முறையில தேர்வு பண்ணியிருக்காங்கம்மா. கவர்மெண்ட் செக்டார்ல இருந்து வரக்கூடிய நிதி உதவி குலுக்கல் முறையில தேர்வு செய்யப்பட்டுச்சா?
பாத்தியா சின்ன பொண்ணு, எனக்கு இருக்கிற பவுச எல்லாரும் என்னை தேடி வந்து பணம் கொடுக்குறாங்க. அதுவும் இந்த அரசே என்னை தேடி வருதுன்னா பாத்துக்கயே.
ஏ குதிரைமுடி, இதெல்லாம் நீங்க நம்பி எதையும் அனுப்பிடாதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். 3000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க நிதி உதவி அப்படி இப்படின்னு சொன்னா கடைசியில பாருங்க ஒரு பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டான். உங்களை குலுக்கல் முறையில தேர்வு செஞ்சானா? அப்படிலாம் எந்த அரசும் குலுக்கல் முறையில தேர்வு செய்யாதுமா.
ஆமா வள்ளி, எனக்கும் இது என்னமோ கோல்மால் வேலையா தான் இருக்கும்னு தோணுது. என்ன எல்லாரும் இப்படி சொல்றாங்க? ஒருவேளை இது பொய்யா இருக்குமோ? சேச்சே, இல்லை இல்லை, இவளுகளுக்கெல்லாம் பொறாம. எனக்கு மட்டும் இந்த ஃபோன் வந்திருக்கு, நான் மட்டும் குழுக்கள்ல தேர்வு செஞ்சிருக்காங்க என்னைய மட்டும்னு இவங்களுக்கெல்லாம் பொறாம.
ஏமா ஏமா லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்கேங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஏமா நான் லைன்ல இருக்கேன். நான் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த நம்பருக்கு டக்கு டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கம்மா.
ஆ சரிங்க ஐயா, சொல்லுங்க, அனுப்பிடுறேன்.
உங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்க பேங்க் புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ், அப்புறம் அந்த ஏடிஎம் கார்டுலாம் வச்சிருக்கீங்களாமா?
ஆ வச்சிருக்கேங்க, வச்சிருக்கேன், கையிலே தான் வச்சிருக்கேன், சொல்லுங்க.
உங்க ஏடிஎம் கார்டு மேல இருக்கிற ஒரு 16 டிஜிட் நம்பர் இருக்கும் பாருங்க, அதை அப்படியே சொல்லுங்க. வேணாம் குதிரைமுடி, அதை மட்டும் சொல்லிடாதீங்க.
என்ன சின்ன பொண்ணு, என்ன ஆயிரும் அப்படி சொன்னா?
ஏக்கா, எத்தனை சேட்டைங்க இந்த மாதிரி வந்து சேட்டையெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா இதுலாம்?
அட சும்மா இரு சின்ன பொண்ணு, நம்மளோட நல்ல குணத்துக்கு எதுவுமே தப்பா நடக்காது, நல்லதா தான் நடக்கும். ஏமா வள்ளி, அதான் சின்ன பொண்ணு இவ்வளோ சொல்றல்ல, கொஞ்சம் நீ யோசிக்க கூடாதா? அவ பொறாமையில பொங்கி எழுறது எனக்கு மட்டும்தான் தெரியுது.
என்னது பொறாமையா?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ நினைச்சு சத்தமா பேசிட்டேனே.
ஒரே தெருவு ஒரே ஊரு, இவ்வளோ நாள் ஒண்ணு மண்ணுமா பழகிட்டோமேன்னு நான் இவ்வளோ பாடுபட்டு சொன்னா உங்களுக்கு பொறாமையில சொல்றேன்னு நினைப்போ. இனி நீங்களாச்சு அந்த அரசு திட்டமாச்சு, எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை. எம்மா எம்மா. ஏ லட்சு, ராணியக்கா, நீங்களே பாருங்க, எந்த அரசு ஊழியனாது இவ்வளவு நேரம் கால்ல இருந்துகிட்டு எம்மா எம்மான்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்களா? அது எவனா பணம் புடுங்கி பையன், அதுக்காக தான் அவன் இவ்வளவு தாங்கு தாங்குறான். அதை சொன்னா இந்த மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா வள்ளி, அவ சொல்றதும் கரெக்ட் தான். என்னதான் ஆகுதுன்னு பாத்துருவோமே. ஐயா, லைன்ல இருக்கீங்களா?
சொல்லுங்கம்மா, லைன்ல தான் இருக்கேன்.
அந்த 16 இலக்க என்ன நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்றேன் ஐயா.
சரிம்மா, அந்த கார்டுக்கு பின்னால உங்களுக்கு ஒரு 3 நம்பர் இருக்கும், அதையும் அனுப்பி விடுங்க. அப்படியே உங்க நம்பருக்கு ஒரு OTP வரும், அதையும் சொல்லுங்க.
ஏ குதிரைமுடி, OTP எல்லாம் கேட்கறான், நம்பிராதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அட இரு சின்ன பொண்ணு, என்னதான் பாப்போம், நீ ஏன் பொங்குற?
பொங்குறையா?
விடு சின்ன பொண்ணு, நீ என்னதான் சொன்னாலும் வள்ளி கேட்குற மாதிரி இல்லை. இதுக்கு மேல் நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகேம்மா, உங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் நான் சமர்ப்பிச்சுட்டேன். இனிமே மாசம் மாசம் உங்களுக்கு 3000 ரூபாய் வந்து கரெக்டா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். சரியா? நான் வச்சிடுறேன்.
பாத்தீங்களா எல்லாரும் இருக்கிற இடத்துல இருந்து இனிமே மாசம் மாசம் 3000 ரூபாய் சம்பாதிச்சிருவேன் நான். <laughs> உனக்கு சம்பாத்தியம் வந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான் வள்ளி. <gasps> என்னாச்சு வள்ளி? அக்கா, என் அக்கௌண்ட்ல இருந்து 25,000 பணம் டெபிட் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வருதுக்கா. என்னது 25,000மா? என்ன சொல்ற வள்ளி? 25,000 பணம் யார் எடுத்தாங்க? தெரியலையேக்கா, யார் எடுத்திருப்பாங்கன்னு தெரியலையே. கார்டெல்லாம் என்கிட்ட தானே இருக்கு. இந்த சின்ன பொண்ணு படிச்சு படிச்சு உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னா வள்ளி, நீ ஒரு தடவையாவது கேட்டியா?
அட விடுங்க லட்சு, நீங்க வேற. நம்ம நல்லது சொன்னா யார் கேட்பா இந்த உலகத்துல? பொறாமையாம்ல.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சாரி சின்ன பொண்ணு, இப்ப நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணா எனக்கு அந்த பணம் திரும்பி கிடைக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
நீ முதல்ல அவன்கிட்ட டீட்டெயில்ஸை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் சொன்னதுனால இப்ப கோவப்பட்டு எனக்கு என்ன பதில்னு சொல்ல மாட்டேறியா சின்ன பொண்ணு?
ஐயே, அப்படியெல்லாம் இல்லக்கா. பணம் பிடுங்குவாங்க, அந்த கும்பல் சுத்திட்டு இருக்குன்னு தெரியும். ஆனா அதை எப்படி திருப்பி வாங்குறதுன்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
சின்ன பொண்ணு சொல்றது சரிதானே வள்ளி, நீ அவசரப்பட்டிருக்க கூடாது. அந்த 25,000 மட்டும் இருந்திருந்தா எவ்வளவு ரசி ருசியா சாப்பிட்டுருக்கலாம். திங்காம தூங்காம இப்படி போயிருச்சே.
ஏ குதிரைமுடி, இப்போ ஒரு தடவை அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்க.
ஹலோ
ஹலோ, சொல்லுங்கம்மா.
ஏங்க, இப்பதான் என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்க. என் 25,000 ரூபாய் கலைஞ்சு போச்சு என் அக்கௌண்ட்ல இருந்து. யாருங்க நீங்க இப்படி வாரி துண்டு பேசாம இருக்கீங்க?
நீங்கள் தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் தற்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து பின்னர் முயற்சி செய்யவும்.
ஐயோ, போனை கட் பண்ணிட்டான் சின்ன பொண்ணு.
சோனமுத்தா போச்சா?
சின்ன பொண்ணு, ஏன் உஷா, ஏன் இப்படி ஓடி வர்ற இவ? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஏன் என்ன சூசா, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர்ற?
சின்ன பொண்ணு, உன் நாத்துவ.
நாத்துவா? அவ வீட்டுலதான் எதையாவது குறைச்சிக்கிட்டு இருப்பா, போய் பாரு.
இல்ல சின்ன பொண்ணு, உன் நாத்துவ ஒரு 4 பேர் சேர்ந்து,
4 பேர் சேர்ந்து என்ன சொல்ற உஷா?
ஒரு ஆம்னி வேன் வந்துச்சு சின்ன பொண்ணு. அந்த ஆம்னி வேன்ல இருக்கிறவங்க யாரோ உன் நாத்துவ கடத்திட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் அப்பதான் அந்த கடத்தெரு பக்கமா போய்கிட்டு இருந்தேனா, அவளை காப்பாத்த எவ்வளவோ முயற்சி பண்ணேன். அந்த கார் பின்னாடியே ஓடினேன், ஆனா பிடிக்க முடியல. அதான் உன்கிட்ட வந்து சொல்லுவோன்னு வந்தேன்.
என்ன உஷா சொல்ற? இதை சொன்னா எப்படி அத்தை தாங்கிப்பாங்கன்னு தெரியலையே. நான் வேகமா வீட்டுக்கு போறேன்.
என்ன சொந்தங்களே, நம்ம நாத்துவை யாரெல்லாம் கடத்திட்டு போனாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. இந்த சின்ன பொண்ணோட மாமியார் ஏற்கனவே சண்டைக்காரியாட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. இதை வேற சொன்னா சின்ன பொண்ணை என்ன பாடுபடுத்த போறாளோ? சின்ன பொண்ணு நாத்துவை யாரெல்லாம் கடத்துனாங்க, எதுக்காக கடத்துனாங்க, சின்ன பொண்ணோட மாமியார் ரியாக்ஷன் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா சொந்தங்களே? கண்டிப்பா சின்ன பொண்ணு ஷோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து வரக்கூடிய எபிசோட்ல பாப்பீங்க. எப்பா, இந்த ட்விஸ்ட்டை நான் இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லப்பா. ரெண்டு சம்பவம் நடந்து போச்சு. அப்படியே மறந்துடாம லைக்கு, ஷேரு, கமெண்ட் இது எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. இங்கே நின்று மாசம் மாசம் பேசிக்கிட்டே இருக்காம வாங்க சீக்கிரம் போவோம். சின்ன பொண்ணுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்போம். நாத்துவ கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உதவி பண்ணாதான் ஏன் 25,000 பணத்துக்கு அவ உதவி பண்ணுவா. பாய் பாய் சொந்தங்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.